திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் thiruvempavai, பாடல் எண் 7. திருச்சிற்றம்பலம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். தென்னாயென்னா முன்னம் தீச்சேர் மெழுகு ஒப்பாய். தென்னாயென்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய். என்னானை என்னரையன் என்ன முதன்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னும் தோயிலுதியோ. என்னானை என்னரையன் என்ன முதன்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னும் தோயிலுதியோ. வன்னெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால். வன்னெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால். என்னே துயிலின் பரிசேலொரெம்பாவாய். என்னே துயிலின் பரிசேலொரெம்பாவாய். ஆ. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
இந்த thiruvempavai பாடலோட விளக்கத்தை பார்க்கலாமா? தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்பு தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களாலும் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே சிவ சிவ என்று சொல்வாயே. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகை போல உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்திற்கு காரணம்தான் என்ன? பெண்ணே, பெண்களின் நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயா? இந்த பாடலோட உட்கருத்து என்னன்னு பார்க்கலாமா? அதிகாலை வேளையில தூங்கவே கூடாது. நம் பணிகள் 4:30க்கெல்லாம் துவங்கிவிடணும். மார்கழியில் பனி அடிக்கிறதே என்றெல்லாம் காரணம் சொல்லக்கூடாது. எல்லா தட்ப வெப்பங்களுக்கும் தகுந்தாற் போல நம் உடலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காலை தூக்கத்திலிருந்து விடுபடுபவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி. சூரியனை பார்க்காத ஒவ்வொரு நாளும் வீணே அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரம்.